நம்ம ஆராதனை நேரங்களை கடந்து செல்லலாம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, நாங்கள் கூட ராஜா உம்மிடத்துல வந்திருக்கோம் இயேசுப்பா. எங்கு இருவர் மூன்று பேர் அமர்ந்திருக்காங்க, அவங்க மத்தியில் அசைவாடுன்னு சொன்ன தெய்வம் நாள் எங்க மத்தியில் அசைவாட போதுக்கா நன்றி ராஜா.
நன்றி
வர முடியாத பிள்ளைகளை நீங்களே கொண்டு வந்து சேருங்க இயேசுப்பா.
நன்றி அப்பா.
இயேசு ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். Praise Lord.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு யாரை நம்பி வந்திருக்கீங்க?
இயேசு
இயேசுப்பா நம்பி தான் வந்திருக்கீங்களா? வேற யாரையா நம்புறீங்களா?
நம்ம
யாரையும் நம்பக்கூடாது. ஏன்னா மனுஷனை நம்ப பார்க்கிலும் அவரை நம்பணும். கரெக்ட் தானே?
ஆமென்.
ஏன்னா மனுஷங்கிட்ட ஏதாவது ஒரு வேலை சொல்லி பாருங்களேன், சரி ஏதாவது ஒண்ணு கேட்டு பாருங்க, ஏதாவது நம்பிக்கையான மனுஷன் கிட்ட உங்க காரியத்தை சொல்லி பாருங்க, எல்லாமே எப்படி ஆயிடும்? பொய்யா மாறிடும். அவங்களும் உங்களை நம்ப மாட்டாங்க, நீங்க நம்பி சொல்ற காரியமும் வீணா போயிடும். ஆனா அவர்கிட்ட உங்க காரியத்தை சொல்லி பாருங்க, அந்த காரியத்தை நிறைவா நடத்தும்படி நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாரு? நமக்கு எல்லா காரியத்தையும் வாய்க்க செய்ய வல்லவரா இருப்பார்.
ஆமென்.
அப்ப யாரை நம்பக்கூடாது? மனுஷனை நம்பக்கூடாது.
மனுஷனை நம்ப கூடாது.
கர்த்தரை மாற்றும் என்ன பண்ணணும்? நம்பி உள்ளவர்களா இருக்கணும். தாவீதை பத்தி பாஸ்டர் நமக்கு நிறைய காரியங்கள் சொல்லியிருக்காரு. தாவீது யாரையும் நம்பல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டும் தான் நம்பினாரு. நம்மளும் இன்னைக்கு யாரை நம்ப போறோம்? நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம மட்டும் தான் நம்ப போறோம் நம்ப போறோம்.
இயேசுப்பா மட்டும்தான்
நம்ம இன்னைக்கு பாட போற பாட்டு என்னன்னா, உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல. இது வரைக்கும் வெட்கப்பட வைக்கல நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இனிமேல கூட சரி, நம்மளை வெட்கப்படாதபடி நம்மளை என்ன பண்ணுவாரு?
மேல
நடத்த வல்லவரா இருப்பார்.
நல்லவரே.
உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம்மையே என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உன்னையே என்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். எலோஹிம், எலோஹிம், எலோஹி, நான் உம்மை துதிப்பேன். எலோஹிம், எலோஹிம், எலோஹி, நான் உம்மை துதிப்பேன். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். எலோஹிம், எலோஹிம், எலோஹி, நான் உம்மை துதிப்பேன். எலோஹிம், எலோஹி, எல்லோகி நான் உம்மை துதிப்பேன். வேண்டினோரெல்லாம் நிலை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். வேண்டினோரெல்லாம் நிலை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக
மாற்றி தந்தீர்.
எல்லோகி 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 நான் உம்மை துதிப்பேன். எல்லோகி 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 நான் உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல. உன் தயவு என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல.
உன் தயவென்னை
கைவிடல.
ஹல்லேலூயா.